தமிழண்ணா வேட்டி நமது, தமிழண்ணா வெற்றி நமது, வாங்கண்ணா பசூத் வாங்கண்ணா, பாரம்பரிய கொண்டாட்டம் தானா.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பசூத் என்றாலே பட்டு, பட்டு என்றாலே பசூத்.
எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ வந்து இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்,
இவிபி Tamizha Tamizha ஷோக்காக இப்போ போயிட்டு இருக்கோம்.
எதுக்கு போகிறோம்? எஸ், எங்களோட
அதாவது ஆஃப்டர் லாங் கேப், அதாவது மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரை முடிஞ்ச பிறகும் இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இவிபி போயிட்டு இருக்கோம், பயணித்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் எங்களோட தலை பொங்கல் அப்படி ஸ்பெஷலுக்காக Tamizha Tamizha போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், பொங்கல்னாலே தலை பொங்கல் தான்.
ஆமாம், அது தலைன்னு தான் இருக்க முடியும், வேற எந்த பேர்லையும் இருக்க முடியாது.
இல்லை, ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு தலை படம் வந்து ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷமும் வரப்போகுது. ஸோ இந்த இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் பொங்கல் வேறு.
சவடிக்கா.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Tamizha Tamizha நிகழ்ச்சியில் தலை பொங்கல் ஸ்பெஷலாக வந்து ஒரு ஷோ பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஸோ அதில் தான் கலந்துக்க போகிறோம். இதில் இன்னும் சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குது, வாங்கன்னு இருக்காங்க.
எஸ்,
அது என்னன்னு தெரியல.
பார்ப்போம்.
என்னன்னு கேட்டால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களும் இதில் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது யாருன்றத போய் தான் பார்ப்போம்.
ம் யாரா இருக்கும்? யார் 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 யார்? எல்லாரையுமே எங்களுக்கு பிடிக்குமே.
ஆமாம், எல்லாரையும் பிடிக்கும். பட் இவங்க இவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கப்புள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே,
சரி, யாருன்னு பார்ப்போம். ஒரு வேளை நாஞ்சில் விஜயன் ஐயா இருப்பாரா அல்லது வாய்ப்பு இருக்கு இல்லை.
போய் பார்க்கலாம். இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஸோ பின்னாடி வந்து இந்த வாட்டி ஷூட் அம்மாச்சி வராங்க.
ஆமாம்
அவாச்சி போகிறேன். தலை பொங்கல் செலிப்ரேஷன் பார்க்க போகிறேன்.
எஸ், ஆமாம், செலிப்ரேஷன் பார்க்கலாம்.
ஆமாம், இல்லை அக்கா மாமாவே வந்து உட்கார வச்சிருக்காங்களான்னு தெரியல.
ஆமாம், தெரியல என்ன நடக்க போதோ.
நம்ம போய் பார்த்தா தான் தெரியும் யார் என்று.
ம்
ஸோ எங்களுக்கே அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது.
ஆமாம்,
சொல்லுங்க சொல்லுங்கன்றோம், சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம் அப்படின்றாங்க. சரி பார்ப்போம்.
ம் ஓகே, நாங்கள் அங்கே போய் கண்டினியூ பண்ணுறோம். ஆமாம், அப்புறம் தானே சொல்லுவேன், வந்து கண்டிப்பாக வந்துடணும்.
மதுரைக்கு மதுரை கரெக்டா டேலி ஆகுது.
கரெக்டாக டேலி. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு மோஸ்ட்
இன்ஸ்பைரிங் கப்பல்
ஆமா, இன்ஸ்பைரிங்.
இன்ஸ்பைரிங் கப்பல். எங்களை சொல்லலப்பா யாருன்னு. என்ன சொன்னாங்கன்னா,
எங்களுக்கும் தெரியாது, நீங்க வரீங்க.
சர்ப்ரைஸ் எங்களுக்கு.
எங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க,
சசிகலா ஏதோ சர்ப்ரைஸ்க்காக யார் வர்றான்னு கூட சொல்லல.
எங்களுக்கு எங்களுக்கு என்ன சொன்னாங்க, ரொம்ப பிடிச்ச கப்பல் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
நாங்கள் என்ன சொல்றோம், எங்கள் அக்கா மாமாவை தான் அது சொல்ல.
எங்கள்கிட்ட அதுவும் சொல்லலை. இங்க வந்துதான் இந்த மாதிரி இந்திரஜாவும் இவங்களும் வர்றாங்க அப்படின்னு.
என் போன் எடுத்துக்கப்பா.
என்னப்பா சொல்லவே இல்லை.
ஆ ஆ என் போன் எடுத்துக்கம்மா.
பைக் மட்டும் வண்டியில வச்சுட்டு வந்துடுறேன். ரெண்டு மூணு எடுத்து.
வேணாண்டி, மரியாதை பண்ணிக்கங்க. ஆமா, போலாம்.
போலாம்.
போலாமா?
ஆ.
Welcome back to ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் வழங்கும் Tamizha Tamizha co powered by A R S T M T கம்பிகள். ஒரு பக்கத்துல இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த தம்பதிகள், இருபத்தைந்து ஆண்டுகளா பொங்கலை கொண்டாட தம்பதிகள், இந்த பக்கத்துல தலை பொங்கலை கொண்டாடக்கூடிய தம்பதிகள். இவங்க ரெண்டு பேரும் இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்துட்டாங்க. சோ இந்த தரப்புல இவங்க வந்திருக்காங்க. அதே போல இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான ஒரு கப்பல் இயக்குனர் கார்த்திக் மற்றும் நடிகை இந்திரஜா அவர்கள்.
சொன்ன மாதிரி தான். ஆனால் எனக்கு சில பிரச்சனைகள் கம்மி. ஏன்னா அந்த கிழக்க பொங்குமா வடக்க பொங்குமா, ஏன்னா அவளுக்கு கிழக்கு எது வடக்கு எதுன்னு தெரியாது.
கூத்தாடும் பூவனமா.
வெற்றிகரமாக ஷூட்டை முடிச்சாச்சு.
ஆமா, சாப்பிட்டாச்சு.
ஆமாம், சாப்பிட செஞ்சாச்சு.
உண்ட மயக்கம் தொண்டை வரை விட்டு அப்படியே தள்ளுது.
கண்டிப்பா இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தமிழா தமிழால நல்லா ஃபன்னாக இருந்துச்சு.
ஆமா, செக்மெண்டே ரொம்ப ஜாலியா போச்சு.
ஆமாம், என்ன தான் லியோனி அப்பாவோட நல்லா க்ளோஸாக பழகியிருந்தாலும் ஏதோ ஒன்று ரெண்டு பட்டிமன்றம் தான் போயிருக்கோம்.
ஆமா,
சமீப காலமாக அதை மிஸ் பண்ணியிருந்தோம். பட் இன்னைக்கு பக்கத்துலேயே உட்காந்து அவர் கொடுக்குற நக்கல்
நான் அவருடைய தலைமை தாங்கி நான்லாம் பேசுனேன்றப்ப I feel so happy.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்டேட்டாக இருக்காருன்றீங்க, தினம் தினமும் பாட்டு சூப்பராக பாடுறாரு.
ஆமா,
எனக்குலாம் அந்த பாட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தடவை கேட்டேன். ஆனால் இன்னும் அந்த பாட்டு எனக்கு மனப்பாடம் ஆகலை.
கத்துக்கோங்க மாமா, கத்துக்கோங்க.
மனசன் வேற லெவல்யா.
எப்பயுமே எனக்கு ஷூட்டிங் வந்தா பர்ஃபி ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், சாப்பிட்டு முடிச்சோன்னே.
ஸோ அதனால சாப்பிட்டு முடிச்சோன்னே எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் நான் பர்ஃபி கொடுத்துருவாங்க.
ஆமாம், லோகு ப்ரோ வணக்கம்.
Thank you அண்ணா. நான் பேக்கெட்டோட எடுத்துக்கிட்டுமா?
வச்சுக்கோ.
ஸோ அது வந்து எப்பயுமே ஷூட்டிங்கோட சம்பிர சாஸ்திரதாயம் இது வந்து சாப்பிடணும் அப்படின்றது.
ஆமாம், சாப்பிட முடியுமா டைஜஷனுக்காக.
அது நான் ம்
ம்
thank you. கற்றுக்கோங்க அதெல்லாம்.
கண்டிப்பாக கற்றுக்கிறேன், நானும் பாட கற்றுக்கிறேன்.
ம்
என் என் பக்கம் மைக்கை திருப்பினா நீங்கள் என்ன பாட்டு பாடுவீங்க? அவர் படகோட்டி படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு பாட்டு பாடினார்.
சூப்பராக பாட்டு பாடினாரு.
அதாவது நீ குழந்தை நானும் குழந்தை, ஓ மடியில் நான் படுத்து நம்ம ஆறுதலை பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குள்ள நாங்களாம் அந்த காலத்தில் முத முத அவர்கிட்ட அந்த பாட்டு தான் பாடினேன்னு பாடினாரு.
ம் ம் ம்
டக்குன்னு என் பக்கம் மைக் திருப்பி தான் நான் வந்து வாடி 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 கியூட் பொண்டாட்டி, இப்போ எங்கள் ஜென்ரேஷன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லாம நினச்சேன்.
ம்
பட் ஆனால் என்னன்னா பார்த்தேன், நம்ம வேற வாய்ஸ், நம்ம வாய்ஸ்லாம் பாடி அது ரொம்ப கட கொடூரமாயிரும், தேவையில்லாத கார்த்தி அமைதியாக இருந்துக்கடான்ற மாதிரி கை கட்டி உக்காந்துட்டேன். ஸோ செம்ம ஃபன் ஃபீல்டாக அந்த செட்டே ஒரு அழகாக அந்த பொங்கல் விஷயத்துக்காக சூப்பராக இருந்துச்சு.
எஸ். ஆமா,
பட் ஆனால் சில கண்டென்ட்டுக்காக தான் நிறைய வந்து பாப்பா டேமேஜ் பண்ணி பேசியிருந்தேன். பட் ஆனால் இது வரைய
பின் குறிப்புங்க, பின் குறிப்பு அடிக்கோடிட்டு நான் சொல்கிறேன்.
ஆனால் உண்மையாகவே வந்ததுன்னா சூப்பராக பொங்க வைப்பா, நல்லா பண்ணுவாள். அதே மாதிரி இந்த வாட்டி பொ இந்த வாட்டி பொங்கல் கண்டிப்பாகவே நம்ம ட்ரெடிஷ்னலாக தான் பண்ண போகிறோம்.
பாப்பீங்க இந்த வாட்டி vlogல பாப்பீங்க.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
அது ட்ரெடிஷ்னலாக பண்ணால் ஜாலியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து
நம்ம நம்ம எல்லா விஷயமே எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக பண்ணுவோம் நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் கார்த்திகை தீபத்துலேருந்து ஆடி பெருக்குலேருந்து எல்லாத்துக்கும் ஆயிரம் கதை சொல்லுவாள். இல்லை பொங்கலுக்கு எத்தனை கதை சொல்ல போகிறாரோ அதை உட்காந்து நம்ம கேட்டுட்டு இருக்கணும்.
ரெடியாக இருங்க.
அதாவது அதெல்லாம் பெரிய ரிசர்ச்சே பண்ணி வச்சுருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் அண்ட் வந்து இன்னைக்கு மேக்கப் ஹேர் டூ எல்லாமே நான் தான் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்
அவசரமாக டுவெண்ட்டி மினிட்ஸில் மேக்கப் ஹேர் சாரி கட்டி நான் ரெடி ஆனேன்.
ஆமாம், உடனே ரெடி ஆகிட்டோம். மேக்கப் பண்ணி வேகமாக ரெடி ஆகிட்டா. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆகிட்டேன்.
ஆமாம், இவர் எப்பயுமே
வாங்கம்மா, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
வரேம்மா. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்ததா?
ஆமாம்,
ஆமாம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஷூட் வந்திருக்கீங்க.
ஆமாம் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் வந்தீங்க.
மிஸ்டர் அண்ட் Mrs சின்னத்திரைக்கு அப்புறம் இப்போ வந்து Tamizha Tamizha சூப்பராக இருந்துச்சு.
ம்
லியோனி அண்ணா பேச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரசிக்கிற மாதிரி. இன்னமும் அந்த நகைச்சுவை மாறாமல் எல்லாரையும் கவர்ந்து இந்த பக்கம் தலைப்பொங்கலுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு, இங்கிட்டு சில்வர் ஜூப்ளி பண்ணுறவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசினார். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ
நடுவராக அவர் எப்பயுமே நடுவராக தான் இருந்தார்.
கரெக்டான தீர்ப்பு கொடுப்பார்.
எனக்கு அழகான தீர்ப்பு, யார் மனசு நோகாமல்
ஆமா,
குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி நல்லா பேசினார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம். ஸோ இந்த வீ இந்த முழு நிகழ்வு Tamizha Tamizha Pongal special நீங்கள் zee tamil ல நீங்கள் பார்க்கலாம்.
S,
பாருங்க,
ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமா.
ஆமாம். ஸோ எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் பாண்டியம்மாக்கு.
ஷேர் பண்ணுங்க.
பெல் பட்டன் தந்தா வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழண்ணா வேட்டி நமது, தமிழண்ணா வெற்றி நமது, வாங்கண்ணா அசூத் வாங்கண்ணா, பாரம்பரிய கொண்டாட்டம் தானா.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பசூத் என்றாலே பட்டு, பட்டு என்றாலே பசூத்.